வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. பணி பற்றின வந்து மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். தமிழ் எழுத தெரிந்தால் போதுமானது. நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட்டு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க, இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம்.
இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ண டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, என்ன டைப்பு, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன், என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. லைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. கீழே போனீங்கன்னா என்னென்ன வேகன்சிலாம் இருக்குன்னு சொல்லி கேட்டகரி வரைய பிரிச்சுலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டோம். டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே தம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இந்த ஜாப் நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் நீங்கள் ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே போனீங்கன்னா இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணக்கூடிய ஃபார்மும் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபில் பண்ணி நீங்கள் அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர் ஷேர் பண்ணிக்காங்க.